தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடை வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த வியாபார ஸ்தலங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றிப்பாங்க, அப்புறம் ஒரு கனி போட்டு வைப்பாங்க. அப்புறம் கடை மூடும் போதுங்க கனி எடுத்து சுற்றி போட்டு ஒரு அதுக்கு மேலே ஒரு சூடம் வச்சு போட்டு சுற்றி போட்டு போவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோம்பிக்கு அப்போ இந்த மாதிரி வந்து ஆயுத பூஜை பண்ணும் போதுங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் உடைப்பாங்க, அப்புறம் எலுமிச்சை பழத்தையும் சுற்றுவாங்க, அப்புறம் தேங்காய் உடச்சி போடுவாங்க. அது இல்லாமல் ஒரு வெள்ளை பூசணிக்காயும் சுற்றி போடுவாங்க. இது அத்தனையுமே வந்து தோஷங்களை நீக்கக்கூடிய தன்மை. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை அகற்றப்பட்டு அந்த இடத்துல ஒரு பொலிவு நிலைகளை கொடுக்கறது தான் இந்த மூன்று கனிகளுக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்புங்க. அப்புறம் தேங்காய் அந்த மாதிரி டிஸ்ட்ரிக் உடைப்பாங்க, அப்புறம் கனியும் உடைக்கணுங்க சுற்றி போட்டு, அப்புறம் வெள்ளை பூசணிக்காயும் பண்ணுவாங்க. இது மூன்றுலுமே நீங்கள் எது செய்தாலுமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய கண்டிஷ்டி ஆகப்பட்டதுக்கும் வழிவிடுங்க. அப்புறம் கண்டிஷ்டி ஓம்பல் என்ன தொந்தரவு இருந்தாலுமே அது விலகி போய்க்குவாங்க. அதனால் இந்த மாதிரி காரியங்களை செய்து பண்ணுறதுங்க ரொம்ப நல்லதுங்க. ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.